பிரித்தானியாவில் தமிழர்களை இலக்கு வைத்து கொள்ளை கும்பல் ஒன்று செயற்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் வங்கிகளுக்கு செல்லும் போதும் கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கு செல்லும் போதும் கண்காணிக்கப்படுகின்றனர். சாதகமான நிலையினை பயன்படுத்தி சில நிமிடங்களில் பெருந்தொகை பணத்தை கொள்ளையிட்டுச் செல்வதாகவும் பாதிக்கப்பட்ட பலர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் லண்டன் சவுத் கோல் பகுதியினைச் சேர்ந்த பெண்ணொருவர் இருபத்தையாயிரம் பவுண்ட்ஸ் பெறுமதியான தங்க நகைகளை பறிகொடுத்துள்ளார். குறித்த பெண்மணி அந்த பகுதியில் உள்ள மெட்ரோ வங்கிக்கு சென்று அங்குள்ள பெட்டகத்தில் வைத்திருந்த தங்க நகைகளை எடுத்து வந்துள்ளார். கொண்டாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக அதிகளவான நகைகளை எடுத்து வந்துள்ளார். நகையுடன் கார் பார்க்குக்கு வந்த பெண்மணி தனது கைப்பையினை காருனில் வைத்த நிலையில் வீடு செல்வதற்கு தயாராகியுள்ளார். இந்நிலையில் அங்கு வந்த நபர் ஒருவர் கார் கண்ணாடியினை தட்டி உங்கள் பணம் கீழே விழுந்து கிடப்பதாக தெரிவித்துள்ளார். கொள்ளையர்களின் சூழ்ச்சியினை அறியாத குறித்த பெண்மணி காரை விட்டு இறங்கி அது தனது பணம் இல்லை என்று தெரிவித்துள்ளார். அந்த சில நொடிப்பொழுதுகளில் காரின் மற்றைய பக்கமாக வந்த மற்றுமொரு திருடன் நகையுடன் இருந்த கைப்பையினை களவாடி கொண்டு தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்மணி சுதாகரிப்பதற்குள் குறித்த இருவரும் வாகனம் ஒன்றில் தப்பிச் சென்றுள்ளனர். இவ்வாறான மோசடிகள் பிரித்தானியாவின் பல பகுதிகளிலும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பல தமிழர்களும் பணம் மற்றும் நகைகளை இழந்து வருகின்றனர். பெருமளவில் நகைகள் மற்றும் பணத்தை கொண்டு செல்லும் போது தனியாக செல்வதை தவிர்த்து மேலும் சில பேருடன் பயணிப்பது சிறந்ததாகும். கடும் குளிரில் கடின உழைப்பில் பெற்ற பணத்தில் சிறுக சிறுக சேமித்த தங்க நகைகளை இவ்வாறான திருடர்களிடம் கொடுத்து ஏமாறுவது மிகவும் வேதனையான விடயமாகும். இது குறித்து தமிழர்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.